இந்த வீடு எந்தங்க? எங்கத்தா? உள்ள வீட்டுக்குள்ளயா?
நான் பார்க்கலடா. அந்த அந்த பையன் தான் பார்த்த முடியாது.
எங்கப்பா?
இந்த கட்டைக்குள்ளனே.
இந்த கட்டைக்குள்ளையா?
சத்து அடிச்சு கட்டைக்குள்ள.
நான் பார்க்கல. அதை எப்படி பார்க்கலாம்.
இருத்தா இருத்தா பாப்போம் தா, பொறுத்தா. உள்ள வந்து இதுக்குள்ள போற வரைக்கும் நீ பாத்தியாடா?
ஆமா, சத்தியம் உள்ள போயிட்டு அந்த படத்து கிடப்பானே மேல.
ஏன்டா? ஆ, இந்த இருக்கு இருக்கு இருக்கு, பாத்துட்டேன் பாத்துட்டேன். இரு இரு இரு, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இங்க வாங்க, வாங்க.
மாட்டுக்குள்ள வீட்டுக்குள்ள ஓட்டுல போட்டாங்க.
பாருங்க, வந்து அங்க வீட்டுக்குள்ள படுத்திருக்க என்னத்தா உனக்கு தெரியல. அங்க வந்து ரோட்ல இருந்து வந்திருக்கு உங்க வீட்டுக்குள்ள பாம்பு வந்து இங்க முன்னாடி மாட்டு தள்ளுவான் வந்து இந்த விறகுக்குள்ள இப்ப பதுங்கிக்கிருச்சு. இல்ல அப்படின்னா ஆத்தா நீ படுத்திருக்க இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஐயா,
ஆ
அவனும் நானும் தானே உட்காந்துட்டு வந்துட்டு போன வயபிலி நானு.
ஆ ஆ சரி சரி, நீ தான் பாத்தியா? எந்த இடத்துல இருந்துடா வந்துச்சு?
அங்கதானே நான் பார்க்கல. எந்த இடத்துல வந்து பார்க்கல.
ஆ ஆ ஆ
அந்த இடத்துல சட்டுன்னு அடிச்சு அடிச்சா பார்த்தேன்.
இல்ல இருங்க,
வெளிச்சத்துல போயிட்டானே.
உள்ள போய் உட்காருத்தா, நான் பாப்பா புடிச்சிட்டு சொல்றேன். உள்ள போத்தா போத்தா, நான் பாத்துக்கிறேன். மாடை அடிச்சிருன்னு பயப்படாத, நான் பாத்துக்கிறேன். நீ போ, உள்ள உட்காரு போத்தா. நீ உட்காருத்தா, நான் புடிச்சிட்டு கூப்பிடுறேன் போத்தா. ஸோ இப்போ பாருங்க, இங்க வந்து வீட்டுக்குள்ள வந்து ஒரு வயசான அம்மா மட்டும்தான் இருக்காங்க. ஸோ உங்க வந்து ஒரு பையன்தான் பார்த்துருக்கான். வந்து எவ்வளோ அழகா அந்த பாம்பு பதுங்கி இருக்கு பாருங்க பாருங்க. ஏய் அங்கிட்டு போடா ஆடு.
ம் சரி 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 சரி. பா, சரியான பெருசுடா. இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். சரியான பெருசு. தள்ளிலைங்க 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 தள்ளிலைங்க. பா, எட்டடி பாம்புங்க. தள்ளிலைங்க தள்ளிலைங்க. இங்கிட்டு போடா. தள்ளிலைங்க தள்ளிலைங்க. இருப்பா இருப்பா இருப்பா. ஆ இருப்பா இருப்பா. இரு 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 இரு. நல்ல பெருசு. விறகுல விறகோட விறகா படுத்து கிடக்கு. பா, எட்டு அடி இருக்கு, எட்டு அடி இருக்கு. இரியா இரியா இரியா. இருப்பா இருப்பா. இருங்க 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 இருங்க. ஏய், தள்ளி இல்லை தள்ளி இல்லை நில்லு நில்லு, அஞ்சு நிமிஷம் இரு. இரு, இரு. தள்ளி
தெளிவாடா டேய்.
லைட் அடி.
போயிடும் அது எப்படினாலும். சாப்பிட்டு இருந்தாதான் பதுங்குவான். சாப்பிடாம இருந்துச்சு அப்படின்னா சல்லுன்னு நைட்டு ஆள் அமைதியா இருக்கிறப்ப போயிடுவான் அது.
தண்ணிக்குள்ள எப்படி அது வாட்டு கிடக்கு?
எப்படி நீ பாம்பு எப்படி அந்த வீட்டுக்குள்ள போறது
உள்ள போய் அடிச்சிச்சு சட்டுன்னு.
அடிச்சிச்சு அடிச்சிச்சு நீ அதை பாம்பு எப்படி வெளியில இருந்து வீட்டுக்குள்ள போறத பாத்தியா?
அந்த வழியா அந்த
அந்த விறகுக்குள்ள பாம்பு இருந்ததை எப்படி பார்த்த?
அதெல்லாம் பார்க்கல. வீட்டுக்குள்ள நான் இருந்ததான் பார்த்தேன்.
வீட்டுக்குள்ள நீயும் இருந்தியா அந்த பாட்டி அம்மாவோட?
ஆ ஆ தீ
இருக்கிறப்ப வந்து பாம்பு சல்லுன்னு வந்து அந்த விறகுக்குள்ள போய் பதுங்கிக்கிருச்சு.
ஆ
அப்படி சொல்லு.
நல்லா பேசுற. நீங்க அப்படி பேசுறது நான் தான் பார்த்தேன். பேசுறா, யூடியூப்ல போட்டு விட்டான் அண்ணன்.
உனக்கு காலர்ல மைக்லாம் மாட்டி வச்சிருக்கிற.
வையக்கூடாது, நல்லதுதான்.
அப்புறம் ஒரு பயம் தனிச்சு இருந்தா
அது இருக்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம், அப்புறம் வையக்கூடாதுல.
ஐயக்கூடாது.
ம்
அதுக்காக கோயில் கட்டி வச்சதோ நாங்க அந்த இந்த சாமிக்கு.
ஆ ஆமா, அதனாலதான் இந்த தெருக்கு அடிக்கடி பாம்பு வருது.
ஆ
சாமி தானே.
இந்த தெருவுக்கு நான் பார்த்தது இல்லையாடா,
அப்ப இந்த தெருல எல்லா வீட்லயும் பாம்பு வந்துருச்சு.
பார்த்தது இல்லையே.
உன் வீட்டுலதான் கடைசியா வந்திருக்குதா?
கடைசி ஆமா, என்னமோ என்னடா
இரு பாப்பியா, அம்பிட்டு பெருசுனே.
பாம்பு பார்த்து என்ன பண்ண போறாங்க?
சாக்கு எங்க? தள்ளுதா? சரி தள்ளுதா, தள்ளுதா. சரி வா வா, பயப்படா பயப்படா. நான் பாத்துட்டியாத்தா? இதே உன் வீட்டுக்குள்ள பிடிச்சது பாத்துக்க. சரி வச்சிரவா? பாத்துக்கிட்டேல? வச்சுக்க.
பார்த்தனும் பார்க்கத்தேன். அந்த என்னைக்கு இன்னைக்கு சனி கிழக்கு வந்துருச்சு அந்த சனி.
இல்லத்தா, வையக்கூடாதுத்தா, வையக்கூடாது.
யாரதான்
ம் இந்த உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா. இரா இரா இரா. ம் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு.
எவ்வளவு வயசு எந்திரிக்கும் பாரு, அது முதல்ல பாரு. அவர் எங்க பிடிச்சிருக்காப்புல எங்க எந்திரிக்கும் பாரு.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு. ம்
யாரை கடிக்காது?
யார வாழை கொண்டதான்
இந்த அடிச்சிருச்சு கைய. இந்த கைய அடிச்சிருச்சு.
கையில சுத்திருச்சு இன்ன வரைக்கும்.
வாழை கொண்டு வாழை கொண்டதே அடிச்சு மாட்டை மாடை அந்த மனுஷல அந்த வாழை கொண்டதே அடிச்சு மாட்டுக்கிட்டே போனா
அப்படிலாம் இல்லத்தா.
கயிறு கொடுங்க.
காசு கொடுத்துட்டாங்களா?
அதுவா சத்தம் போடுது?
ஆ இல்ல இல்ல இல்ல, அந்த பிடிக்கிறப்பதான் சத்தம் போடும்.
சத்தம் போடுதா?
உள்ள பிடிப்போம் பாருங்க, அப்ப வந்து இந்த கெடா கத்துற மாதிரி சவுண்ட் கொடுக்கும். ஆன்னு இந்த பாம்பு அவ்வளவு சவுண்ட் கொடுக்கும். இந்த மாதிரி அதுக்கப்புறம் நம்ம பயம் போக்கிட்டோம் அப்படின்னா அமைதியா இருந்துக்கிறேன்.
நமக்கு ஒரு சவுண்ட் கிடைச்சா இல்லையா?
ஆமா, கேட்டு.
கேட்டுச்சா உங்களுக்கு? அப்ப எனக்கு கேட்கல. நீ
ஏய், உங்க வீடியோ பேர் என்னது?
Snake Babu Madurai.
Snake Babu Madurai.
ம்.